வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இந்த பஞ்சாங்கங்கிறது நம்மளுடைய வாழ்க்கைக்கு தினந்தோறும் நாம் கடைபிடிக்க வேண்டிய முதல் அடிப்படை விஷயம். இது உண்மை. இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் மார்கழி மாதம் 23ஆம் நாள் 8/1/2024 திங்கட்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி மார்கழி மாதம் 23ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் 8/1/2024. சூரியோதயமானது காலை 6:36. அயனம் தட்சிணாயனே. ருத்து ஹேமந்த ருத்தௌ. மாசம் ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை.
திதியானது துவாதசியாம், துவாதசி திதி 38 நாழிகை 14 வினாடி, அதாவது இரவு 9 மணி 54 நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசியாம், திரையோதசி திதி. சிரார்த்த திதியானது துவாதசியாம், துவாதசி திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை துவாதசியாம், துவாதசி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் இந்த பூலோகம், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மானிட பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மார்கழி மாதம் தனுர் மாதம் துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நேரத்திலே என்ன திதி இருக்கிறதோ அந்த திதியில்தான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்படி செய்தோமேயானால் நமது குடும்பமானது மிகவும் க்ஷேமமாக இருக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானால் கண்டிப்பாக 100 கோடி மடங்கு அசுப பலன்களும் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் பித்ருதோஷமும் நமது குடும்பத்தை வந்து கண்டிப்பாக சேரும். இது உண்மை. இன்றைய வாசரமானது இந்து வாசனை, சோமவாசனை, கிழமை திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரம் அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம் 34 நாழிகை 26 வினாடி. அதாவது இரவு 8 மணி 21 நிமிடம் வரை. அதன் பிறகு ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். அதாவது இந்த கலியுகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மார்கழி மாதம், தனுர் மாதம், அனுராதா நட்சத்திரம், அனுஷம் நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தில் மானிட பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருமே, அதாவது அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஜனனம் எடுத்து பிறந்த நமக்கு நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் கொண்டாடுவது என்பதை ஜென்ம நட்சத்திரத்தில் தான் கொண்டாட வேண்டும். அப்படி அதில் கொண்டாடுவேயானால் நமக்கு 100 மடங்கு சுப பலன்களானது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக 100 மடங்கு அசுப பலன்கள் நம்மளை வந்து சேரும். இதுவும் உண்மை. இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம் என்று இந்த தனுர் மாதமானது, மார்கழி மாதமானது சூன்ய மாதம், பேடை மாதமாக இருப்பதால் இந்த மார்கழி மாதம் 1ஆம் தேதி முதல் 29ஆம் நாள் கடைசி தேதி வரை அந்த மாதம் முழுவதுமே தினந்தோறும் நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய விசேஷம் மார்கழி மாதம் 23ஆம் நாள் தனுர் மாதம். இன்று மிக மிக முக்கியமான ஒரு விசேஷம். அது என்னன்னாக்க, காஞ்சிபுரம் சங்கரமடம் ஸ்ரீ காஞ்சி ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் மகா பெரியவா ஆராதனை. அதாவது காஞ்சி ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகா சுவாமிகள் மகா பெரியவா சித்தி அடைஞ்ச நாள். அவர் சித்தி அடைஞ்சார்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னாக்கா அவர் பரமேஸ்வரனுடைய சொரூபமாகவே இருந்து இன்னமும் நாம் அனைவரையும் அவர் வழி நடத்தி கொண்டுதான் இருக்கின்றார். அதை நாம் அனைவரும் கண்டிப்பாக உணர வேண்டும். அவருக்கு ஆராதனை, அந்த குருவுக்கு நம்ம ஆராதனை செய்யறதா எப்படி அப்படின்னா, 16 பிராமணர்களை கூப்பிட்டு அவளுக்கு 9 கஞ்சி வேஷ்டி, அதாவது அதிலே உத்தரியம் இருக்கும், வேஷ்டி உத்தரியம்லாம் கொடுத்து அவளுக்கெல்லாம் பாதப்பிரஷ்டன்னாக்கா பாத பூஜை அதெல்லாம் பண்ணி அவளுக்கு சாப்பாடு போட்டு அவளை திருப்தி பண்ணி பண்ணணும். அன்னைக்கு உபனிஷத் பாராயணம், புருஷ சூக்த பாராயணம் இதெல்லாம் அவரோட படத்தை வச்சுட்டு நம்ம கிரகத்திலேயே அவருக்கு நல்ல பிரமாதமாக அவருக்கு அலங்காரம் பண்ணி, அவருக்கு துளசி மாலை மட்டும்தான் அந்த அலங்காரத்தை பண்ணி அந்த பாராயணத்தை பண்ணினா அவ்வளவும் விசேஷம், அவ்வளவு பிரமாதமான ஒரு பலனானது கிடைக்கும் எல்லாருக்கும். இன்றைய ராகுகாலமானது காலை 8:06 முதல் 9:36 வரை. யமகண்டமானது காலை 11:06 முதல் பிற்பகல் 12:36 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 2:06 முதல் 3:36 வரை. நல்ல நேரமானது இந்த தனுர் மாதம் மார்கழி மாதம் தினந்தோறுமே காலை முதல் நாள் முழுவதும் சூன்ய மாதமாகவும் பீடை மாதமாகவும் இருப்பதால் நல்ல நேரம் என்பது தினந்தோறுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தையல். சந்திராஷ்டமம். அசுனி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 8:10 முதல் பிற்பகல் 2:16 வரை சந்திராஷ்டமம். அசுனி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 2:16 முதல் இரவு 8:21 வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 8:21 முதல் பின்னிரவு 2:20 வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2:20 முதல் செவ்வாய்க்கிழமை அன்று காலை 8:19 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.